வணக்கம், நான் உங்க குருசெல்வி கிருஷ்ணா. ஒரு கணவன் வந்து சாப்பிட்ட பிறகுதான் மனைவி வந்து சாப்பிடுவாங்க. இதெல்லாம் அந்த காலத்துல அப்படித்தானே வழக்கமா இருந்தது. ஆனா கணவன் சாப்பிட்ட இலையிலேயே வந்து அவங்களும் சாப்பிடுவாங்க சாப்பிட்ட பிறகு. ஸோ எதுக்காக வந்து அந்த மாதிரி ஒரு ஃபாலோ பண்ணாங்க, எதுக்காக அந்த மாதிரி ஒரு முறை இருந்தது அப்படின்னா, ஏன்னா முன்னோர்கள் எது செஞ்சாலும் அதுல ஒரு காரண காரியம் இருக்கும் இல்லையா? வீட்டுல இருக்க பெரியவங்க சொல்றதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. ஸோ இப்போ வாழை இலையில வந்து முன்னாடி எல்லாம் சாப்பிடுவாங்க. அது இப்போ வந்து தட்டுலாம் சாப்பிடுறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ எதுவா இருந்தாலும் ஒரு கணவன் சாப்பிட்ட பிறகு அப்படின்னு சொல்லும்போது அந்த கணவனுக்கு வந்து அதுல சில ஐட்டங்கள் நம்ம தட்டுல வைக்கிறதோ இல்ல வாழை இலையில வைக்கிறதோ, அது கூட்டோ பொரியலோ எது பிடிக்குதோ அதை சாப்பிடுவாங்க. பிடிக்காததை அதை ஒதுக்கி வைப்பாங்க. இது வந்து மனைவிக்கு வந்து தெரிய வரணும். ஏன்னா ஒரு குடும்பத்தை வந்து நிர்வகிக்கிறது ஒரு பெண் தானே. ஸோ அவளுக்கு வந்து அந்த பொறுப்பு வரணும். அப்போ அடுத்து வந்து இது பிடிக்கல இது பிடிக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை மட்டும் சமைச்சு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு சாமர்த்தியம் வந்து அந்த பெண்ணுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக இதை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இப்போ மனைவி வந்து அதுல சாப்பிடும்போது அந்த கணவனுடைய அந்த எச்சில் பட்ட அந்த உணவில் அதுல வந்து ஜீன்கள், அந்த ஜீன்கள் இருக்கும் இல்லையா கணவனோட, இது வந்து அந்த பிறக்கக்கூடிய அந்த கருவியில் இருக்கக்கூடிய குழந்தையா இருந்தாலும் சரி, அது வளர்வதற்கும் அதுக்கு பிறகு அது வெளியில வந்ததுக்கு அப்புறமும் அந்த குழந்தைக்கும் அந்த வளர்ச்சிக்கு வந்து இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது இந்த ஜீன்கள் அப்படிங்கிறது. வந்து ஆல்ரெடி ஜீன்கள் இருக்கும் இல்லையா, இருந்தாலும் இப்படியும் வந்து அந்த ஜீன்கள் வந்து அந்த வளர்ச்சிக்கு உதவுது அப்படிங்கிறத அறிவியல் வல்லுநர்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. எவ்வளவு ஒரு பெரிய விஷயம் பாத்தீங்களா? சோ இதுக்காக தான் வந்து இதை வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா இப்போ இருக்கக்கூடிய நடைமுறையில இதெல்லாம் வந்து சாத்தியமா அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் டவுட்டா தான் இருக்கு. சிலர் ஃபாலோ பண்ணுவாங்க, சிலர் வந்து ஃபாலோ பண்ண முடியாது. என்ன அப்படின்னா இப்போ வந்து எல்லாமே வந்து ஃபாஸ்ட் லைஃப் இல்லையா? சோ இப்போ வந்து சமைக்கிறதுக்கே நேரம் இல்லை. அப்ப சாப்பிடுறதுக்கு எங்க, ஏதோ கிடைச்சதை ஏதோ சாப்பிட்டுட்டு போறோம், பசிக்குது ஏதோ ஒண்ணு சாப்பிடுறோம், அவ்வளவுதான். ருசிச்சு சாப்பிடக்கூடிய டைம் வந்து யாருக்குமே கிடையாது. அதே மாதிரி வீக்கெண்ட்ல என்ன பண்ணுவோம், ஹோட்டல்ல போய் நம்ம ஒரு 2 hours வந்து அங்க வெயிட் பண்ணி, ஏன்னா வீட்டுல சமைக்கிற அளவுக்கு நமக்கு பொறுமை இருக்காது, ஹோட்டல்ல போய் ஒரு 2 hours wait பண்ணி நம்ம வந்து சாப்பிட்டுட்டு வரோம். அப்ப எந்த ஐட்டம் பிடிக்கும் எந்த ஐட்டம் பிடிக்கலன்னா ஹோட்டல்ல என்ன பண்ணாங்களோ அதைத்தானே சொல்ல முடியும் இல்லையா? அது வந்து ஒரு தவறான ஒரு விஷயம் தானே. அப்ப டைம் கிடைக்கும் போது நம்ம என்ன செய்யலாம், வீட்டுல வந்து நம்ம ஹாலிடேல நம்ம சமைச்சு ஒரு ரச சாதம் பண்ணாலும் சரி, அதை குடும்பத்தோட உட்கார்ந்து ஒரு கணவன் மனைவி வந்து சாப்பிடும் போதுதான் அதுல உள்ள உண்மையான அந்த டேஸ்ட், அவங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யம், ஒரு புரிதல், ஒரு மகிழ்ச்சி, ஒரு ஒற்றுமை எல்லாமே இருக்கும் இல்லையா? இன்னைக்கு நிறைய புரிதல் இல்லாதனால நான் நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கு. சோ இந்த மாதிரி பண்ணும்போது அந்த குடும்பம் வந்து எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும், அவங்களுக்குள்ள ஒரு எவ்வளவு அந்யோன்யம் இருக்கும். சோ இதை பேஸ் பண்ணி தான் வந்து முன்னோர்கள் இது மூலமா சொல்லியிருக்காங்க. இதை தான் இன்றைய முக்கியமான பதிவு. சோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. இது நம்மளுடைய ALLISWELL channel. நன்றி.